ஒருங்கிணைப்பாளர் பிச்சாண்டி அவர்களே, அமைப்பாளர் அண்ணு அண்ணாமலை அவர்களே, பொதுச் செயலாளர் எம் எஃப் ரமேஷ் அவர்களே, இந்த சங்கத்தை சார்ந்த பல்வேறு நிர்வாக பெருமக்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களே, ஊடகத்துறை சார்ந்த ஊடக நண்பர்களே, கலைத்துறை சார்ந்த அன்பிற்கினிய தோழர்களே, சகோதரிகளே, மிகுந்த சிறப்பான ஒரு நடனத்தை வெளிப்படுத்திய நாட்டிய கலைஞர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக எனது மாலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். குறிப்பாக இந்த பிரசாத் லேபில் எந்தெந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறுகிறதோ, அது சினிமா துறை நிகழ்ச்சிகளானாலும் சரி, ஊடகத்துறை நிகழ்ச்சிகளானாலும் சரி, என்னை அழைப்பது ஒரு வாடிக்கையாக உண்டு. காரணம், இது நமது விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் அமைந்திருக்கிறது. ஆக அந்த ஒரு தகுதியோடு நான் இந்த மேடையில் நிற்கிறேன் என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நான் சார்ந்திருக்கக்கூடியது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர். எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரை மாண்புமிகு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் முதலமைச்சர், தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், மறைந்தும் மறையாமலும் நெஞ்சில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயிரிலும் மேலான அன்பு தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள், தலைவர் கலைஞர், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், இந்த மூன்று பேரும் எங்கிருந்து வந்தார்கள் என்று சொன்னால் இந்த திரைத்துறையிலிருந்து தான் வந்தார்கள். அந்த தகுதியோடு தான் இந்த மேடையில் நின்று உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். குறிப்பாக தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த திரைத்துறைக்கு எண்ணற்ற சாதனைகளை, திட்டங்களை பார்த்து பார்த்து செய்தவர். அது இருக்கக்கூடிய ஒரு சிறு தொழிலாளியை கூட சிறு யாரையும் விடாமல் செய்தவர். அவர் வழியில் வந்த மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் இன்னைக்கு சட்டமன்றத்திலே பல்வேறு சினிமா துறை சார்ந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஒரு காலத்துல ஒரு படம் எடுத்தா பல மாதங்கள், பல வருடங்கள், எண்ணற்ற நாட்கள் ஓடும். இன்னைக்கெல்லாம் ஒரு படம் ஒரு வாரம், பத்து நாள், மூணு நாள், நாலு நாள் ஓடுனாலே மிகப்பெரிய சாதனையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழல்ல சின்ன சின்ன படங்கள், குறிப்பாக பல்வேறு திறமைகள் இருக்கக்கூடிய சிறு கலைஞர்களுக்கெல்லாம் சின்ன சின்ன படங்கள் தான் வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த சின்ன சின்ன படங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு பெரிய லெவலில் தேட்டரில் போட்டு பல படங்கள் நல்ல கதை இருக்கும், நல்ல விஷயங்கள் இருக்கும், நல்ல செய்திகளை சமூகத்துக்கு சொல்லியிருப்பார்கள். அது வெளிக்கொண்டு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தது. ஆனால் நிச்சயமாக நம்பிக்கை இருக்கிறது, இந்த நவீன காலத்துல ஏ டு எஸ் ஓடிடி என்று மிகுந்த ஒரு சிறப்பான யுத்தியை நீங்கள் கையில் எடுத்திருக்கிறீர்கள். இந்த சங்கத்தை சார்ந்த நிர்வாகிகளும் இங்கு வந்திருக்க அத்தனை பேரும் மிகுந்த சிறப்போடு இதை முன்னெடுத்திருக்கிறீர்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தேடித்தரும். சிறு கலைஞர்களையும் அந்த சிறு சிறு விட்டு போன படங்களையும் பாதுகாக்கக்கூடிய அரணாக அந்த ஏடிஎஸ் ஓடிடி இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. காரணம், எதையும் முறையாக தொடங்கினால் பாதி வெற்றிக்கு சமம் என்று சொல்வார்கள். பொன் போன்றால் புதன் கிடைக்காது. நல்ல புதன் கிழமையில் தொடங்கிறீர்கள். நிச்சயமாக இது சிறப்பான வெற்றிகளை உங்களுக்கு தேடித்தரும். எங்கள் தொகுதியின் சார்பாக என்றும் பல்வேறு சினிமா கலைஞர்கள் நாங்கள் உறுதுணையாக இருக்க இருந்து கொண்டிருக்கிறோம். அவர் வழியில் வந்த நமது தலைவர் தளபதி அவர்கள் நிச்சயமாக உங்கள் துறையை சார்ந்த எல்லோருக்கும் எல்லா வாழ்விலும் செழிப்பையும் தருவார் என்று சொல்லி உங்களுக்காக இறைவனும் இயற்கையும் கைகூடி இந்த ஏடிஎஸ் ஓடிடி இதே இடத்தில் இன்னும் இருபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து இந்த சில்வர் ஜூபி வெற்றி விழாவை நடத்தல் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ அதான் சார், இது மார்னிங் சொன்னாங்க, அதான் நீங்கள் பேசுனீங்க, அதான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன்.
Sir
ஆமாம் ஆமாம்.
டாக்டர் ஏ எம் ரமேஷ் பொதுச் செயலாளர் அவர்களை பொன்னாடை போற்றி கௌரவிக்க அழைக்கின்றோம் ஐயாவிற்கு.
ஆ ஆ பரவாயில்ல சார், ரொம்ப பரவாயில்ல. thanks. ஃபோன் பண்ணுங்கள், இல்லை டைம்.
டாக்டர் ஜே ஹரிஷ் தாஸ் துணைத் தலைவர் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி ரேகா நாயர் அவர்களை திரை திரைப்பட இயக்குனர் நடிகையான ரேகா நாயர் அவர்களை வருக வருக என்று மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ரா அன்புவேந்தன் இந்திய குடியரசு தொழிலாளர் நல நலசங்க அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு சி கே அருணாச்சலம் அவர்கள் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திருமதி பிரியா நாயர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ராம்மோகன் அவர்கள் தொழிலாளர் நல சங்கம் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். திரு ஆர் எஸ் கார்த்தி அவர்கள் பிச்சை திரைப்பட கதாநாயகர் அவர்களை மேடைக்கு வருக வருக என்று அழைக்கின்றோம். டாக்டர் ஏ எஸ் பகதிபாலா திரைப்பட தயாரிப்பு துணைத் தலைவர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். மிஸ்ஸஸ் டி பிரியா திரைப்பட தயாரிப்பாளர் பொது துணை பொது செயலாளர் அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
திரும மாற்று குறைந்திடா மக்கள் மனதினை மட்டும் அறிந்திருந்தோம். வெற்றி கொடுத்ததும் கற்றுக் கொடுத்ததும் தங்கத் தமிழல்லவா என் சங்கத் தமிழல்லவா. சினிமாவையும் பொழுதுபோக்குகளையும் தமிழையும் காதலித்து சினிமாவிற்குள் காலடி எடுத்து வைக்க துடித்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் சினிமாவில் மஞ்சப்பையோடு வந்து இன்று வரை குப்பை கொண்டு கொண்டிருந்தாலும் மகிழ்ச்சியாக கொட்டி கொண்டிருக்கிறோம் என்று சினிமாவில் ஊறிக்கொண்டிருப்போருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்கள். ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். ஓடிடி இது வந்து நான் குழந்தையா இருக்கும்போதே கமலஹாசன் சார் இந்த வார்த்தையை சொல்லியிருந்தார். அப்பெல்லாம் யாரும் நம்ம பொதுவாகவே எப்போவுமே விஞ்ஞானிகளை மிகப்பெரிய ஆளுமை உள்ளவர்களெல்லாம் முட்டாளுன்னு சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம வந்து ஓடிடி வந்து எவ்வளோ தூரம் மொபைல் கையில் வச்சுருக்கோமோ, மொபைல் இல்லாதவங்க வீடே இல்லை கையே இல்லைங்கிற மாதிரி ஓடிடிக்குள்ளே தான் நம்ம எல்லா படமும் பார்க்குறோம். நீங்கள் ஒரு பத்து பேர் எடுத்து நீங்கள் எப்போ சினிமா தேட்டருக்கு போனீங்கன்னு கேட்டால் அது அப்போது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற என்ன படம் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிறது ஓடிடியில் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் ஒரு படம் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அது ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. இவ்வளோ ஆண்டு காலங்கள் ஒரு திரைப்படத்தை வாங்கிறதுக்கு, அதை விற்கிறதுக்கு ப்ரொடியூசர் கையில் அவ்வளோ பிரச்சனைகள், வாங்கிறதுக்கு தியேட்டருக்கு தயாரிகள், அதே சமயத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தயாரிப்பாளர் இல்லை, எந்த விதத்துலையுமே அவங்க வந்து ரெடியாக இல்லை. ஏன்னா இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு. ஆனால் ஓடிடியில் எப்போ வேணாலும் சிறுக சிறுக இந்த சிறுதுள்ளி வந்து எப்படி பெரிய வெள்ளமாக மாறுமோ அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேராக அப்பப்போ பார்ப்பாங்க. அப்பப்போ அந்த இது அந்த கம்பெனிக்கு ஒரு வருமானம் வரும். அதே சமயத்தில் இந்த ஏ டு எஸ் ஓடிடி வந்து நீங்கள் நல்ல படங்கள் எடுக்கணும், அந்த படத்தை பணம் இல்லாமல் நிற்குதா நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க.
ஹலோ, தென்னிந்திய திரைப்பட வழங்கும் ஏ டு எஸ் ஓடிடி தளம் வெளியீடு.
சமீபத்தில் நிறைய நம்ம பேப்பரில் பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம். நிறைய முன்னாள் கலைஞர்கள் சினிமாவில் இப்போ நிறைய பேருக்கு வாய்ப்பு இல்லை.
எப்படி நீங்கள் சொல்லிட்டீங்க?
ரஜினி சாருக்கே வாய்ப்பு இல்லை, கமல் சாருக்கே வாய்ப்பு இல்லை, எப்பாவது ஒரு படங்கள் வருது.
A to S O T T தளம் வெளியீடு.
நிறைய கலைஞர்கள் ரொம்ப போராட்டத்திலையும் திண்டாட்டத்திலையும் இருக்காங்க.
ஏ டு எஸ்
நான் இந்த நிகழ்ச்சிக்கு நிச்சயமா வரணும்னு ஆசைப்பட்டதுக்கு ஒரே காரணம் தான், நலிவுந்தடைந்தவர்கள் வந்து நிறைய பெருகிக்கிட்டே இருக்காங்க.
இரு, அப்படியே ஒய்டு வரேன், பார்த்துக்கோ.
அவர்களுக்கு உதவி செய்யும் ஒரு சங்கமாக, அறக்கட்டளையாக, அமைப்பாக இந்த ஏஎஸ் டூ இருக்குது.
ஆமாம், A to S A to S அங்கே வருதா பாரு. த்ரீ வருதா?
அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
த்ரீ வருதா?
நிறைய படங்கள், சின்ன சின்ன புதிய தயாரிப்பாளர்கள், புதிய இயக்குனர்கள், புதிதாக நல்ல கதைகள் வைத்திருப்பவர்கள் எல்லாரும் படம் பண்ணணும்னா நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் யூனிட்ல பிரச்சனையா, யூனிட் இல்லையா, கேரவன் இல்லையா, கேமராமேன் இல்லையா, லைட்டிங் இல்லையா, என்ன பிரச்சனை இருந்தாலும் சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படமாக இருந்தாலும் நாங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிற்கிறாங்க. அதற்கு இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையின் சார்பாக அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும்.
மிக அழகாக பேசிய நமது மேம்க்கு ஒரு thanks. நமது அடுத்ததாக நமது பாரம்பரிய கலையின் கலையில் ஒரு பகுதியான சிலம் தப்பாட்டத்தில் கலக்க வந்திருக்கும் கலையரசு அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த ஏ டூ எஸ் ஓடிடி பிளாட்ஃபார்மோட லான்ச்சுக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு நான் முதல்ல ஒரு thanks சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாவே வந்து ஒரு சங்கம் இருக்கு அப்படின்னா ம- இன்னொரு சங்கம் அதே மாதிரி இருக்க இன்னொரு சங்கம் வந்து இருக்க நிர்வாகிகளை வந்து கூப்பிடுறது வந்து அவாய்ட் பண்ணுவாங்க மேக்சிமம். பட் வந்து இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் நல சங்க பிரசிடென்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாற்று சங்கமா இருந்தா கூட நான் வந்து ஆக்சுவலி பாத்தீங்க அப்படின்னா Indian Film and Digital Producers அசோசியேஷனோட பிரசிடென்ட்டா இருக்கேன். ஸோ வந்து இருந்தாலும் ஒரு ஒரு வேற்று சங்கம் அப்படின்னு பார்க்காம அவர் வந்து எனக்கு இந்த ஓடிடி லான்ச்சுக்கு வந்து இன்வைட் பண்ணதுல வந்து நான் அவருக்கு கண்டிப்பா ஒரு thanks சொல்லணும். ரொம்ப நன்றி அவருக்கு. மேலும் பாத்தீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு டிஜிட்டல் கேமரா வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திரைப்படம் வந்து ப்ரொடியூஸ் பண்றது வந்து ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து அவங்களோட ஃபர்ஸ்ட் காப்பி பண்ற வரைக்குமே அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணி முடிச்சிருவாங்க. பட் அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்றதுல இருந்து தான் அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்டிங்ல ஷூட்டிங்ல இருந்தே அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஏன்னா மற்ற சில இந்த சங்கங்கள்ல இருந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் ஷூட்டிங் சைட் டைம்ல இருந்து சரி, அதுக்கப்புறம் அவங்க போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது டப்பிங் பண்ணும்போதுல இருந்தும் அவங்களோட ஃபர்ஸ்ட் காப்பி வர வரைக்குமே சில பிரச்சனைகளை சந்திச்சிருந்தா கூட அவங்களோட ரொம்ப பெரிய பிரச்சனை எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா படம்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ரிலீஸ் பண்றதுக்கு முயற்சி பண்ணும்போது அவங்க நிறைய ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து ஒரு சேட்டலைட் ரைட்ஸ் வந்து சேல் பண்ண போறாங்க அப்படின்னா இப்போ சேனல்ல போய் அவங்க சேனல் பர்சன்ஸ் அவங்க மீட் பண்றாங்க அப்படின்னா சேனல் பர்சன்ஸ் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க என்ன படம் பண்ணிருக்கீங்க, என்ன ஜேர்னர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
இப்போது அந்த மேடம்
அப்போ வந்து ஒரு நாங்க லவ் சப்ஜெக்ட் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னா லவ் சப்ஜெக்டா, இப்பெல்லாம் எப்படிங்க லவ் சப்ஜெக்ட்லாம் இப்பெல்லாம் சரியா போறது இல்லைங்க, நீங்க வந்து ஆக்ஷன் மூவி எடுத்திருந்தீங்கன்னா நாங்க வாங்கியிருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போது அந்த அந்த ரேகா மேடம் இருக்காங்கல்ல, அவங்க தான் இப்போ ப்ளே பண்ணிகிட்ருக்கு. சீ மறுபடியும் பண்ணிடலாம், போயிட்டுருக்கு. அது சீடி முடிஞ்ச உடனே
அதே வந்து வேற ஒரு ப்ரொடியூசர் வந்து அந்த ஆக்ஷன் மூவி கொண்டு போயிட்டு ஆக்ஷன் மூவி பண்ணியிருக்கேன், இதை வந்து சேல் பண்ணணும் சேட்டலைட் ரைட்ஸ் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஆக்ஷன் மூவியா இதெல்லாம் வந்து இப்போ போறது இல்லைங்க, நீங்க வந்து ஹாரர் பண்ணியிருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும், இல்லைன்னா த்ரில்லர் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்க வாங்கியிருப்போம்.
ஆ
ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு வந்து நேரடியா யாரை மீட் பண்றது, யாரை சந்திச்சு அதை சேல் பண்றது அப்படிங்கிற அந்த டீடைல்ஸ் தெரியாம நடுவுல சில நடுவுல சில மீடியேட்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட கொடுத்து நிறைய வந்து ஏமாந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரே ஒரு வழி அப்படின்னா என்ன அப்படின்னா தயாரிப்பாளர்கள் வந்து அவங்களே வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அது மூலமா ரிலீஸ் பண்ணா அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் வந்து சக்சஸ்ஃபுல்லா நடக்கிற மாதிரி ஒரு விஷயம். ஸோ நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டீன் வரைக்கும் வேறொரு சங்கமான கில்டு சங்கத்துல வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பரா இருந்தேன். ஸோ அங்க அப்படி இருக்கும்போது நான் ஜாக்வார் தங்கம் அவர்கள் வந்து பிரசிடென்டா இருந்தாரு. ஸோ அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரொடியூசர்ஸ்க்கு ஹெல்ப் பண்றதுக்காக நம்ம வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணோம் சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஸோ அவர் வந்து எப்பவுமே ரொம்ப எல்லாமே பாசிட்டிவா பேசுவாரு. ஸோ அதனால பண்ணலாங்க, கண்டிப்பா வந்து இது ஒரு நல்ல ஐடியா, நம்ம வந்து கண்டிப்பா இது ஸ்டார்ட் பண்ணோம், ஸ்டார்ட் பண்ணா வந்து எல்லா ப்ரொடியூசர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா அங்க வந்து ஒரு அந்த அந்த சங்கத்துல ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பிரச்சனைனால கேஸ் போயிட்டு இருக்கு கோர்ட்ல. ஸோ அந்த அந்த கோர்ட்ல அந்த கேஸ் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து அந்த கேஸும் முடியல, இன்னைக்கு வரைக்கும் ஓடிடி பிளாட்ஃபார்மும் ஸ்டார்ட் பண்ண முடியல. பெரிய பெரிய அசோசியேஷன்ஸ், நிறைய ஃபண்ட் வச்சிருக்க அசோசியேஷன்ஸே வந்து இந்த மாதிரி ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு தயக்கம் காட்டுற சூழ்நிலையில இவங்க வந்து ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய விஷயம், ரொம்ப பாராட்டு பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். இவங்களுக்கு இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பிரபலம் அடைஞ்சு ப்ரொடியூசர்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அழகான ஒரு
அன்புமிகு சகோ சகோதரிகளே, தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நலச்சங்கத்தின் அறக்கட்டளையின் சார்பாக இந்த நிகழ்விலே பங்கு கொள்வதிலே பெருமிதம் அடைகிறேன். நமது சமுதாய வளர்ச்சியிலே கலை என்பது பிரிக்க முடியாத ஒன்று. சங்க காலம் முதல் இன்றைய காலம் வரை கலை என்பது நமது வாழ்வின் ஒரு அங்கமாக, அடையாளமாக மாறிவிட்டது.
வீடியோ போட்டேன்.
அந்த வகையிலே சமீப காலங்களிலே மக்கள் நலனிலே அதிகமான ஒரு அக்கறை செலுத்தி ஒரு ஈடுபாடு கொண்ட அமைப்பாக திரைப்படத்துறை வளர்ந்து வருகிறது.
அது டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டு விட்றேன். ஆமாம், வீடியோ போட்டேன். அது டிஸ்கிரிப்ஷனில் போடணும். கொஞ்சம் நேரம் கழிச்சு போட்டுறேன். இன்சைட் தமிழ் ஒன்று, They Famous ஒன்று.
அந்த வகையிலே திரைப்படத்துறையிலே வெளியில் தெரிந்த முகங்களை விட வெளியில் தெரியாமல் இந்த திரைப்படங்களுக்காக பணியாற்றுகின்ற தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய நல்வாழ்விற்காக ஒரு சங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி தோழர் தனசேகர் அவர்கள் நீண்ட நெடிய காலமாக இந்த பணியினை மேற்கொண்டு இன்று முத்தாய்ப்பாக இந்த நிகழ்வினை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்.
They famous, T H E They famous, inside inside Tamil, inside Tamil. அது மூணு மூட்டும் பாருங்க. ஏனா டிவி தமிழ், ஏனா டிவி தமிழ், ம் ஏனா டிவி. ஆமாம்,
சமீப அரசியல் களங்களிலே சினிமா துறையின் ஆதிக்கத்தை நாம் அறிந்ததுதான்.
ஆஹ, They Famous ஒன்று. மூணு தான், மூணு தான்.
எனவே மக்கள் மனதிலே ஒரு ஆணி வேராக இடம் பிடித்திருக்கின்ற கலைத்துறையான திரைப்பட தொழிலாளர்களை ஒன்று சேர்த்த வேண்டும்.
ஆமாம், அப்புறம் They Famous ஒன்று. They Famous. ஆமாம்,
அவருடைய சோதனைகளையும் வேதனைகளையும் வடிகாலாக இந்த தொழிற்சங்க அமைப்பானது வீரநடை போட வேண்டும் என்று சொல்லி தனசேகர் அவர்கள் நீண்ட நெடிய அனுபவத்தின் அடிப்படையிலே தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நலச்சங்கத்தை மட்டும் நடத்தவில்லை, அதனை ஒரு அறக்கட்டளையாக அறம் சார்ந்த செயல்களிலே ஈடுபட வேண்டும் என்று சொல்லி அறக்கட்டளை என பல்வேறு உதவி திட்டங்களையும் பல்வேறு நலத்திட்டங்களையும் வழங்கி வருகிறார்.
ஸ்டாண்ட் அது ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் இருக்குது, கேமரா ஸ்டாண்ட்.
அந்த வகையிலே பெரிய பெரிய மனிதர்களெல்லாம் சாதிக்க முடியாத செய்தியான இந்த ஓடிடி தளத்தினை இங்கே கொண்டு வந்திருப்பது மிகவும் போற்றத்தக்க ஒன்று.
அப்படியே மொபைல் ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே மொபைலை ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க.
எனவே தோழமை சங்கமான தேசிய தொழிற்சங்க அமைப்பான எச்எம்கேபியின் சார்பிலே தனசேகர் அவர்களுடைய முயற்சிக்கும் தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் நலச்சங்கம் அறக்கட்டளை நடத்துகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் நாங்கள் உங்களுடன் இணைந்திருப்போம்.
ஓடிடி இருக்குது, ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணிக்கோங்க.
ஆதரவும் வாழ்த்துக்களும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழமை சங்க விருந்தினர் ரா அன்புவேந்தன் அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக என் பிச்சாண்டி ஒருங்கிணைப்பாளர் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
திரு ஆர் எஸ் கார்த்திக் அவர்கள், பிச்சாங்கி திரைப்பட கதாநாயகர், ஒரு சில வார்த்தைகள் பேச மேடை அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். பரவாயில்ல, எப்படி சொன்னாலும் உங்களுக்கு என் படம் ஞாபகம் இருக்குன்றது சந்தோஷம்தான். என்னுடைய பேர் கார்த்திக். ஆஹ் இந்த தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சங்கம் மற்றும் அறக்கட்டளை சார்பாக ஏ டு எஸ் ஓடிடி தள வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைச்சதுக்கு ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக அவங்க சொன்னது தான், இங்கே நிறைய பேர் படம் பண்ணுறது பண்ணிடுவாங்க, பட் அது வெளியே வந்தால் தான் அப்படி ஒரு விஷயம் நடந்ததாகவே நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா இன்னும் நமக்கே தெரியாத நிறைய படங்கள் இன்னும் அப்படியே ஃபஸ்ட் காப்பிலே அப்படியே நின்றுட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த கொரோனாவுக்கு முன்னே டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து டுவெண்ட்டி வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிடி பிஸ்னஸ் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் ஆன டைம். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, பெரிய பெரிய படங்களில் வந்து வாங்கினாங்க, அதே மாதிரி சின்ன படங்களையும் அப்பப்போ அங்கங்கே லைட் லைட்டாக வாங்க ஆரம்பித்தாங்க. பெரிய படங்களில் வாங்குற அடியை வந்து இந்த சின்ன படத்து மேலே காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய படம் அவங்க வந்து பார்க்காமலே படத்தை வாங்கி பயங்கரமாக அடி வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் சின்ன படத்தை வந்து பார்க்க கூட வர மாட்டாங்க. ஸோ இது வந்து இப்போ வந்து என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இப்போவுமே பெரிய படங்களை வந்து பார்க்காம வாங்குறாங்க, சின்ன படங்களை பார்க்கறதுக்கு கூட வர மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் சின்ன படங்களை எப் எந்த படமுமே வந்து நம்ம ஒரு விஷயத்த பார்க்காம முழுசாக பார்க்காம அது நல்லா இருக்கும் நல்லா இல்லைன்னு யாராலையுமே எதையுமே சொல்லவே முடியாது. எப்படியும் அந்த கைக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, ஓப்பன் பண்ணி காமிச்சாதான் தெரியுன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நிறைய ஓடிடி நிறுவனத்துக்குள்ள வந்து ஆக்சுவலாக அந்த நிறுவனம் கரெக்டாக இருக்காங்க, நமக்கு இத்தனை படங்கள் வேணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி படம் ப்ரொடியூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த நடுவில் ஒருத்தவங்க இருக்காங்க, அது வந்து ஒயிட் காலர் பெரிய பெரிய ஆளுங்களே வந்து அந்த நடுவில் இருந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் டைரக்டாக ஓடிடி கூட டீல் வச்சுக்கிறதுனால தானே நீங்கள் இவ்வளோ தைரியமாக இருக்கீங்க, நடுவில் நாங்கள் முட்டுக்கட்டை நடுவில் அந்த கௌசிக்கு வந்துட்டா அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு முட்டுக்கட்டையாக இப்போ இருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து அவுட்ரைட்டாக வாங்க ஆரம்பித்தாங்க, இப்போ வந்து பேப்பர் வியூ வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அந்த பேப்பர் வியூ டெலிகாஸ்ட் பண்ணுறது அந்த ஓடிடி, படத்தை ரெடி பண்ணுறது ப்ரொடியூசர்ஸு. ஆனால் அவங்களுடைய இதில் பண்ண மாட்டாங்க, நடுவில் இவங்க நடுவில் இருந்துக்கிட்டு ஒரு பெரிய முட்டுக்கட்டையாக இருந்து அவங்க ஒரு பெரிய மாஃபியா ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி ஓடிடிஸ் வந்து நிறைய சின்ன படங்கள் நல்ல படங்கள் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களுக்கும் எல்லாருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் தொண்டை சரியில்லை, பேச வேணாம்னு கூப்பிட்டேன், பேசிட்டாங்க, கூப்பிட்டாங்க. இந்த சங்கத்துக்கு என்னை துணைத் தலைவராக தேர்ந்தெடுத்த தலைவர் அவர்களுக்கும் நிர்வாகி அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து நம்ம சினிமாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஓடிடி ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா இப்போ தேட்டரில் அண்ணன் சொல்லிட்டு போன மாதிரி ஒரு வாரம்லாம் ஓடுறது ரொம்ப கஷ்டம். ஒரு ஷோ ஓடுறதே மிகப்பெரிய வெற்றியாக நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம படம் எடுத்து அது தேட்டரில் கொண்டு வர்றது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சாதனையாக இருக்குது, ரொம்ப சோதனையாகவும் இருக்குது. நிறையா படங்களுக்கு தேட்டர் கிடைக்கிறது இல்லை, அப்படியே கிடைச்சாலும் படம் பெருசாக போக மாட்டேங்குது. அப்போ படம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம எதில் பண்ணுறதுனா ஓடிடி. ஸோ இப்போ வந்து பெரிய பெரிய ஓடிடி பொறுத்தவரையில் சின்ன சின்ன படங்கள்லாம் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதனால் அதுக்கு வந்து ஒரு ஓடிடி வந்து தைரியமாக ஆரம்பிக்கிறது. ஓடிடி ஆரம்பிக்க சாதாரண விஷயம் கிடையாது, மிகப்பெரிய கஷ்டம். இன்றைக்கி வந்து சினிமாவில் வந்து எத்தனையோ யூனியன் இருக்குது, கிட்டத்தட்ட தொழிலாளர் சங்கத்திலே இருபத்தி நாலு யூனியன் இருக்குது, இது இல்லாமல் தயாரிப்பு சங்கத்தில் எத்தனையோ யூனியன் இருக்குது. ஆனால் யாருமே ஆரம்பிக்க முன் வரல, அது ஒரு கஷ்டம். ஒரு சிலர் ஆரம்பிச்சிருக்காங்க, அது எந்த அளவுக்கு சரியாக போகுதுன்னு தெரில. இங்கே வந்து போன டைம் வந்து அன்பன் ஒரு ஓடிடி ஆரம்பிச்சிருக்காரு, அதெல்லாம் போயிட்டுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம சார் தனசேகர் சார் ஒரு ஓடிடி ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நம்ம எல்லாமே வந்து ஆதரவாக இருக்கணும், இருந்தால் தான் அந்த ஓடிடி சக்ஸஸ் ஆகும். அதே நேரத்தில் படம் எடுக்கிறது வந்து இப்போ ஈஸி தான். ஆனால் முதல்ல வந்து அதான் ஃபிலிம் டிஜிட்டல் மாறதுக்கு முன்னாடி ஃபிலிமில் வந்து படம் எடுக்கிறது கஷ்டம், ரிலீஸ் பண்ணுறது ஈஸியாக இருந்தது. இப்போ அப்படியே டோட்டலாக மாறிடுச்சு, படம் எடுக்கிறது ஈஸி, ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு. ஸோ இப்படி இப்படி நேரத்தில் வந்து நமக்கு வந்து ஓடிடி வந்து நமக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இன்றைக்கி வந்து எவ்வளோ படங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் படங்கள் வந்து ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க. தே அதாவது தேட்டரும் கிடைக்கல, ஓடிடியும் கிடைக்கல, அவங்களுக்கு ஒரு சேனல்ஸ் கிடைக்கல, எதுவுமே இல்லை. அதேமாதிரி ரிலீஸ் ஆன படங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி எப்படி தான் ஒரு ரெண்டாயிரம் படங்கள் வந்து எதுலேயுமே வராமல் இருக்குது. ஸோ அதேமாதிரி ரிலீஸ் ஆன படங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இது ஒரு மாதம் முன்னாடி தலைவர் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டார், எல்லாம் எப்படி பண்ணலாம்னு கேட்கும்போது நாங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஐடியா சொல்லும்போது அவரோட மைண்ட் எல்லாம் என்னென்னா, சார் ஓடிடி ரிலீஸ் பண்ணணும், ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்து எண்பது பர்சன்ட்டும் மற்றவங்களுக்கு இருபது பர்சன்ட் தான், அதை தான் பேசியிருந்தார். சார் ப்ரொடியூசர்ஸ்க்கு நிறைய இது பண்ணணும், நிறைய சம்பாதிச்சு கொடுக்கணும், அவர் எண்ணங்கள் அவங்க எண்ணங்கள்லாம் பெரிய எண்ணங்களாகவே இருக்குது. ஸோ நான் வந்து நிறைய யூனியனில் இருக்கிறேன், ஆனால் எந்த யூனியன் ஃபங்க்ஷன் போக மாட்டேன். ஏன்னா நமக்கு நேரம் இருக்க, நம்ம நிறைய படம் பண்ணுறதுனால. ஆனால் இந்த இதுக்கு வந்து நான் அவருடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க ஒரு ப்ரொடியூசரை பற்றி எண்ணங்களாக இருக்குது. ஸோ ப்ரொடியூசர் வந்து பணம் போடுறாங்க, அவங்க தான் வந்து எப்படியா சம்பாதிக்கணும், போட்ட முதல்ல எடுக்கணும் அப்படின்னு அவருடைய எண்ணங்கள் அப்படி இருந்துகிட்டே இருக்குது ஒவ்வொரு டைமும். இந்த அதாவது இப்போ இந்த யூனியன் வந்து ஆரம்பிச்சு இப்போ கொஞ்ச நாள் ஆச்சு, ஆனால் கொஞ்ச நாள்லேயும் இவ்வளோ மெம்பர்ஸ் வந்து மிகப்பெரிய விஷயம். எந்த யூனியனுக்கும் இவ்வளோ சப்போர்ட்டுக்கு கிடைக்காது. இந்த யூனியன் சப்போர்ட்டு கிடைக்குதுன்னா தலைவர் அவரோட மனசை பொறுத்து தான். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச கிட்டத்தட்ட ஒரு எப்படி முந்நூறு நானூறு மேலே மெம்பர்ஸ் இது வரைக்கும் சேர்ந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஓடிடியை வந்து நம்ம வந்து பயன்படுத்திக்கிடணும். இந்த அதாவது சினிமா பொறுத்தளவில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சினிமா மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கேற்ற நம்ம மாறினோம்னா நம்ம ஸ்டாண்டர்டாக ஒரு இடத்த பிடிச்சிக்கலாம். அது சின்ன படமா பெரிய படமாங்கிறது ரெண்டாவது பட்சம். அது வந்து தேட்டரில் வந்து ஆடியன்ஸ் சொல்கிறது தான். வேற சின்ன படமா பெரிய படம் ஆடியன்ஸ் சொல்கிறது தான் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயும் சரி, யூடியூப்ல வந்து நிறைய சின்ன படங்கள் போட்டிருக்காங்க. பெரிய படம் ஈக்குவலாக அதை பார்க்குறாங்க. அந்த படம் ஸோ படம் நல்லா நல்லா இருக்க போய் தான் வந்து அந்த படத்தை பார்க்குறாங்க. அதனால் ஓடிடி வந்து ஒரு அமேசான் ஓடிடி சின்ன படம் அப்படிலாம் கிடையாது. மக்க படம் நல்லா இருந்தால் எந்த ஓடிடினாலும் ஓடும். ஸோ இந்த ஓடிடி வந்து நம்ம ஒரு வரப்பிரசாதம் வந்து நம்ம பயன்படுத்திக்கிடணும். ஸோ படம் ரிலீஸ் பண்ணவங்களும் தலைவரை பாருங்க, பார்த்து இந்த ஓடிடி உங்க படத்தை போடுங்க. தேட்டரில் ரிலீஸ் பண்ணிட்டு கூட நீ பண்ணுங்க. சப்போஸ் தேட்டர் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னா நல்ல நல்ல கதைகள் நிறைய இருக்குது. இப்போ வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் தான் மதகஜ ராஜா, ரிலீஸ் ஆகி நல்லா போச்சு. ஸோ அதேமாதிரி எவ்வளோ நல்ல படங்களும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படங்களும் இருக்குது, ரிலீஸ் பண்ண முடியாமல் இருக்கிறாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க. ஏன்னா போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. எந்த ஓடிடி போகிறதா, இல்லை சேட்டலைட்டை போகிறதா, இல்லை ரிலீஸ் பண்ணுறதா, எப்படி ரிலீஸ் பண்ணுறது, யார்கிட்ட போய் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறது. ஏன்னா நீங்கள் வந்து ரிலீஸுக்கு நம்ம ஸ்டேட்டாக ரிலீஸ் பண்ண முடியாது. அதுக்குன்னு ஒரு யூனியன் இருக்குது, அதுக்குன்னு மீடியேட் இருக்காங்க. ஸோ அவங்க மூலம் தான் நம்ம ரிலீஸ் பண்ண முடியும் தேட்டரில் கூட. ஆனால் அது எல்லா மீடியேட்டரும் நல்லவங்களாம் கிடையாது. அதில் வந்து நூற்றுல பத்து பேர் தான் நல்லா ஆளாக இருக்காங்க, தொண்ணூறு பேர் ரொம்ப ஃப்ராடாக தான் இருக்கிறாங்க. ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாங்கன்னா எந்த அளவுக்கு ஏமாற்ற முடியும்னு நினைக்கிறாங்க. என் அனுபவத்தை சொல்கிறேன், நான் பொதுவாக சொல்ல. ஆனால் ஒரு பத்து சதவீதம் மீடியேட்டர்ஸ் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள மாதிரி ஆள் நம்ம தேடி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதே மாதிரி அந்த பத்து பேரில் இந்த ஓடிடி ஒன்று வந்திருக்குது. ஸோ நம்ம ஓடிடியை பயன்படுத்திக்கலாம். எப்போ